ஷாக் ரிப்போர்ட் எதிரொலி. பிளான் பி-யை கையில் எடுத்த மோடி. தமிழகத்தில் களமிறங்கிய டெல்லி டீம். முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றப் போகும் பாஜக. annamalaiயை களமிறக்க முடிவா? வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி வருகிற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் தமிழகம் வந்து சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளப் போகிறார். இந்த நிலையில் அவரை எப்படியேனும் சந்தித்துவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டுள்ளார். இதற்காக இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணத்தை கூட ரத்து செய்கிறார். இந்த நேரத்தில் அடுத்த சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், பீகார் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் பாஜகவின் வெற்றி நிலவரம் எப்படி உள்ளது என்பதை அறிய டெல்லி மேலிடம் ஒரு குழுவை நியமித்து சர்வே நடத்தியுள்ளார்கள். அதில் இந்த மூன்று மாநிலங்களுமே சரியான கூட்டணி வைத்து போட்டியிட்டால் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு அதிக வாய்ப்பிருப்பதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக மட்டும் போதாது என்று இன்னும் சில புதிய கட்சிகளையும் அந்த குழு கை காண்பித்துள்ளதாம். அதில் சீமான், விஜய் கட்சிகளும் இடம்பெற்றுள்ளதாம். காரணம், அதிமுக ரொம்ப வீக்காக இருப்பதாகவே தெரிவித்துள்ள அக்குழு, இளைஞர் பட்டாளத்தை கொண்டுள்ள கட்சிகளை பாஜக கூட்டணிக்கு இழுக்க வேண்டும், அதுதான் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும், இல்லை என்றால் மீண்டும் திமுக கூட்டணியே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஷாக் ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். அதனால்தான் தற்போது மோடியும் அமித்ஷாவும் பிளான் பி-யை கையில் எடுத்துள்ளார்களாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை எப்படியாவது திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே குருமூர்த்தியை களமிறக்கி டாக்டர் ராமதாஸ் இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியவர்கள் தற்போது மீண்டும் அவரை களத்தில் இறக்கிவிட்டு விஜய், சீமான் ஆகியோரிடத்தில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார்கள். காரணம், திமுக வலுவான கூட்டணியாக இருப்பதோடு அவர்களை வீழ்த்த பாஜக கூட்டணிக்கு இன்னும் சரியான கட்சிகள் தேவைப்படுகிறது. ஒருவேளை பாஜக கூட்டணிக்கு விஜய் வர மறுத்தால் சீமானை எப்படியேனும் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று பிரதமர் மோடி அறிவுறுத்தியுள்ளாராம். இதன் காரணமாக தமிழகம் வரப்போகும் மோடி சீமானுக்கு அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டமிட்டுள்ளாராம். சீமான் பிரித்து வைத்திருப்பது திமுகவின் ஓட்டுகள் என்பதால் அவரை தனித்து விட்டால் திமுக ஓட்டுகள் மூன்று துண்டுகளாக பிரிந்துவிடும். இதுவே திமுக வெற்றிக்கு வழிவகைத்துவிடும். அதனால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பிளான் பியை பாஜக கையில் எடுத்துள்ளதாம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை பத்து தேர்தல்களில் அடுத்தடுத்து தோல்வி அடைந்தவர், பல இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் பயந்து ஓடியவர். அந்த அளவுக்கு அதிமுக மிகப்பெரிய அளவில் வீக்காக உள்ளது. அதனால் அந்த கட்சியை முழுதாக நம்பி களத்தில் இறங்க வேண்டாம் என்று பாஜக உஷாராகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் பாஜக எடுக்கும் இந்த முயற்சி ஒர்க் அவுட் ஆகும் பட்சத்தில் அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் என பல கட்சிகள் இணைந்து திமுகவுக்கு கடுமையான சவாலை கொடுக்கக்கூடிய கூட்டணியாக உருவாகும் சூழல் ஏற்படும் என்பதை டெல்லி மேலிடம் போடும் கணக்காக உள்ளது. இப்படி செய்தால் திமுகவுக்கு எதிரான அனைத்து வாக்குகளும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறலாம் என்பதை டெல்லி மேலிடத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளதாம்.
அது மட்டுமின்றி தொங்கு சட்டமன்றம் ஏற்படுவதையும் தடுத்து நிறுத்திவிடலாம். அதோடு இப்படி பல கட்சிகள் இணையப் போவதால் எடப்பாடி பழனிசாமி திட்டமிடுவது போன்று அவர் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கப்பட வாய்ப்பில்லை என்று கூட சொல்லப்படுகிறது. கடைசி நேரத்தில் திடீர் ட்விஸ்டாக டெல்லி மேலிடம் வேறு ஒரு தலைவரை கூட முதலமைச்சராக களத்தில் இறக்கக்கூடும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது பாஜகவின் Annamalai யாக கூட இருக்கலாம் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. இப்படி டெல்லி இன்னும் எடப்பாடியை முழுமையாக அங்கீகரிக்காமல் Annamalai யை முதல்வர் வேட்பாளர் பட்டியலில் ஆப்ஷனாக வைத்திருப்பதால் தான் தனக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு இருப்பது போன்று காண்பித்து விட வேண்டும் என்று தற்போது அவர் எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கிறாராம். அதிமுகவின் மாஜி அமைச்சர்களிடத்தில் தான் கூட்டம் போடும் இடங்களில் எல்லாம் மக்களை பெருந்திரளாக கொண்டு குவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளாராம். என்றாலும் டெல்லி மேலிடத்தை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது என்பதை தாங்கள் இறக்கிவிட்ட டெல்லி டீம் மூலம் தெரிந்து கொண்டார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலில் இருபது சதவீதம் ஓட்டுகளை பெற்ற அதிமுக இந்த முறை அதைவிட குறைந்து பதினைந்து சதவீதத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளதாம். அதனால்தான் எடப்பாடியை பெரிதாக நம்பாமல் இன்னும் பல கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சியில் டெல்லி டீம் களத்தில் இறங்கியிருப்பதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, தங்கரை ராஜினாமா செய்ய வைத்து மோடிக்கு அழுத்தம் கொடுக்கிறதா ஆர் எஸ் எஸ்? டெல்லியில் வெளியான பரபரப்பு தகவல். தற்போது ஆர் எஸ் எஸ் களமிறங்கி பாஜகவில் எழுபத்தைந்து வயதாகும் தலைவர்களை ஓரங்கட்டிவிட்டு புதியவர்களை முக்கிய பொறுப்புகளுக்கு கொண்டு வர திட்டமிட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogi adithyanath தை மத்திய அமைச்சரவைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பிரதமர் மோடி எழுபத்தைந்து வயதை நெருங்கிக் கொண்டிருப்பதால் அவரை இந்த ஆட்சியோடு முடித்துக்கொண்டு அடுத்தபடியாக பாஜகவின் புதிய பிரதமர் வேட்பாளரை அறிவிக்கவும் ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு வருகிறதாம். என்றாலும் பாஜகவில் உள்ள அமித்ஷா உள்ளிட்ட முக்கிய தலைவர்களோ மோடி மீண்டும் பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் மட்டுமே பாஜக மீண்டும் வெற்றி பெற முடியும். அவர் இல்லாமல் இன்னொருவரை நிறுத்தினால் நூத்தி ஐம்பது தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதனால் நாம் எதிர்க்கட்சியாகும் சூழல் ஏற்படும் என்று ஆர் எஸ் எஸ்க்கு எதிர்குரல் கொடுத்து வருகிறார்கள். என்றாலும் ஆர் எஸ் எஸ்ஐ பொறுத்தவரை எழுபத்தைந்து வயது என்பது பாஜகவில் கடைபிடிக்கப்பட்டுள்ள ஒரு விஷயம் என்பதினால் அதை மீறக்கூடாது என்று தொடர்ந்து மோடிக்கு மறைமுகமாக அழுத்தம் கொடுத்து வருகிறார்களாம். அதன் காரணமாக தான் தற்போது எழுபத்தைந்து வயதை அடைந்துள்ள துணை ஜனாதிபதி jagdeep thankar ஆர் எஸ் எஸ்ஐ ராஜினாமா செய்ய வைத்துள்ளார்களாம். இது கூட பிரதமர் மோடிக்கு அவர்கள் கொடுக்கும் மறைமுக செய்தி என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு தற்போது பாஜகவின் பின்னணியில் இருக்கும் ஆர் எஸ் எஸ் தாங்கள் விரும்பும் நபர்களையே முக்கிய பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் என்று தீவிரம் காட்ட தொடங்கியுள்ளார்களாம். என்றாலும் பாஜகவில் உள்ள அமித்ஷா உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள் இன்னும் இரண்டு தேர்தல்களில் மோடியை தான் பிரதமர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும், அவர் இல்லாமல் யாரை நிறுத்தினாலும் வெற்றிக்கு வாய்ப்பில்லை என்று தொடர்ந்து ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார்கள். இதனால் தற்போது பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையே திரைமறைவில் ஒரு மிகப்பெரிய மோதல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அடுத்த செய்தி. நகை வாங்கிய ரசீது எங்கே? நிகிதாவிடம் சிபிஐ போட்ட கிடுக்குப்புடி. திருப்புவனம் அஜித்குமார் படுகொலையில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படுபவர்களில் பேராசிரியை நிகிதா குறிப்பிடத்தக்கவர். காரணம், இவர் கொடுத்த புகார் அடிப்படையில் தான் அஜித்குமாரை தனிப்படை போலீசார் அடித்து கொலை செய்துள்ளார்கள். என்றாலும் இந்த வழக்கு விசாரணை தொடங்கிய சிபிஐ கடந்த இரண்டு வார காலமாக திருப்புவனம் வட்டாரத்திலேயே விசாரணை நடத்தி வந்தவர்கள் சில தினங்களுக்கு முன்பு நிகிதாவுக்கு சம்மன் அனுப்பி நேற்றுதான் அவரையும் அவர் தாயாரையும் மதுரையில் உள்ள சிபிஐ அலுவலகத்திற்கு வர வைத்து மூன்று மணி நேரம் விசாரணை நடத்தியுள்ளார்கள். இந்த விசாரணையின் போது இந்த சம்பவத்திற்கு முன்பு அஜித்குமாரை உங்களுக்கு தெரியுமா என்பதிலிருந்து ஆரம்பித்த சிபிஐ அதிகாரிகள், உண்மையிலேயே உங்களது காருக்குள் நகை இருந்ததா? அப்படி என்றால் அந்த நகையை எங்கு வைத்திருந்தீர்கள்? முக்கியமாக நீங்கள் காணாமல் போனதாக கூறும் நகைக்கான ரசீது எங்கே? திருப்புவனம் கோவிலில் அஜித்குமாருடன் நீங்கள் பேசியது என்ன? உங்களுக்கும் அவருக்கும் இடையே ஏதேனும் வாக்குவாதம் நடைபெற்றதா என்பது உள்ளிட்ட பல கேள்விகளை அவரிடத்தில் கேட்டுள்ளார்கள். அவர் சொன்ன விஷயங்களை சேகரித்துக் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் மாலை அவரை வீட்டுக்கு அனுப்பியதோடு மீண்டும் நாங்கள் எப்போது அழைத்தாலும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சொல்லி அனுப்பியுள்ளார்களாம். குறிப்பாக இந்த விசாரணையின் போது அஜித்குமார் மீது இந்த அளவுக்கு காவல்துறையினர் ஆக்ரோஷமாக தாக்கியதன் பின்னணியில் இருப்பது யார்? நேரடியாகவே நீங்கள் திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தீர்களா, இல்லை ஏதேனும் உயர்மட்ட காவல்துறையினர் மூலம் அழுத்தம் கொடுத்தீர்களா என்று சிபிஐ அதிகாரிகள் கேட்ட கேள்விக்கு தனது பின்னணியில் இருந்த சில நபர்களையும் அவர் சொல்லி இருக்கிறாராம். அதனால் நிகிதா கை காட்டிய இன்னும் சில உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகளிடத்தில் அடுத்தபடியாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்துவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
ட்ரோனில் இருந்து ஏவுகணை வீசி சாதனை செய்த இந்தியா. சமீப காலமாக ட்ரோன்கள் என்பது ஒவ்வொரு நாட்டின் பாதுகாப்பிலும் முக்கிய அம்சமாக விளங்கி வருகிறது. இந்த ட்ரோன்கள் மூலம் தீவிரவாதிகள் உள்ளிட்ட பலரது நடமாட்டத்தை அறிந்து பாதுகாப்பு துறையில் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதோடு இரண்டு நாடுகளுக்கும் இடையே போர் நடைபெற்றாலும் ட்ரோன்கள் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. இப்படியான நிலையில் தற்போது இந்தியா சார்பில் ஆந்திராவில் ட்ரோனில் இருந்து ஏவுகணை வீசும் ஒரு சோதனை நடத்தப்பட்டுள்ளது. அந்த சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. இதன் மூலம் எதிர்காலத்தில் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இந்தியா மீது தாக்குதல் நடத்தினால் இந்தியா ட்ரோன்கள் மூலமே ஏவுகணைகளை தாக்கி எதிரிகளை வீழ்த்தும் அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றுள்ளது. இதையடுத்து இந்த சோதனையை வெற்றிகரமாக செய்து காட்டிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்புகளுக்கு பாராட்டு தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் raajnath sing, இந்த வெற்றியானது இன்னும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பல தொழில்நுட்பங்களை நாம் உற்பத்தி செய்வதற்கு நம்பிக்கையையும் துணிச்சலையும் ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்.